செல்லும் பாதையில். பணம் இல்லாத நல்லவர்களை யாரும் நீண்ட நாட்களுக்கு நினைவில் வைத்திருக்க மாட்டார்கள். இங்கு எல்லோரின் தேவையும் பணம்தான், ஆனால் அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். சிந்தித்து பார், நீ இழந்த ஒவ்வொரு இழப்பும் ஏதோ ஒன்றாக மாறி உன்னிடமே வந்திருக்கும், அல்லது உன்னிடம் வர காத்து கிடக்கும். நுட்பமாக சிந்தித்தாலே அது உனக்கு புலப்படும். வலி நிறைந்த வாழ்வை உன் கஷ்டத்தில் திரும்பி பார்க்காதே, மகிழ்ச்சியில் நினைத்து பார். உன்னோடு நீ பேசும் பேச்சு உனக்கே தெரியாமல் உன்னை உருவாக்கும். சற்று கவனமாக இரு, அது உன்னை உருக்குலைக்கவும் செய்யும். சிலரின் மனமாற்றம் உன்னில் மன வருத்தமாக மாறாமல் பார்த்துக்கொள். ஒருவருக்காக நீ மாறினால் ஒவ்வொருவருக்காகவும் நீ மாற வேண்டியிருக்கும். நாம் உண்ட உணவும் நம்மோடு உரையாடிய உறவும் என்றும் நம்மிடம் தங்கும் என்று எதிர்பார்ப்பது ஒருவித அறியாமையே. சிலரை பற்றிய சிந்தனை உனக்கு இல்லாமல் இருந்தாலே நிறைவும் நிம்மதியும் உன் அகத்தை சூழும். சிலர் உனக்கு உதவுவதைப் போல நடிப்பார்கள், மற்றவைகளை சார்ந்து எரிய நீ எரிப்படும் பொருள் அல்ல, எரிக்கும் பொருள். உன்னை நீ சாதாரணமாக எண்ணாதே, மொத்த பிரபஞ்சத்தின் சாரம் நீ. உன்னை நீ மதி, மண்ணுக்குள் புதைந்திருக்கும் வைரத்தின் மதிப்பை அந்த மண் உணராது. உணராத மண்ணை நம்பிக்கொண்டிருக்கும் வரை அந்த வைரம் வெளிவராது. விதை வளர வேண்டும் என்றால் அது மண்ணில் புதைந்தாக வேண்டும். புதைந்த விதைகள் ஒருபொழுதும் மரணிப்பதில்லை. புதைக்கப்பட்ட விதை நீ, அமைதியாய் காத்திரு. காலமும் சூழலும் உன்னை காட்டிக் கொடுக்கும். நன்றிகள்.